மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி முறையில் முக்கிய சீர்திருத்தங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் 12 மற்றும் 28% வரி அடுக்குகள் நீக்கப்பட்டு 5 மற்றும் 18% வரி அடுக்குகள் மட்டுமே அமலில் இருக்கும். மேலும் பான் மசாலா, புகையிலை மற்றும் சொகுசு கார்களுக்கு 28% இருந்த வரி 40% உயர்த்தப்பட்டு சிறப்பு பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது. ரயில் தடம்புரண்டு 15 பேர் பலி, 18 பேர் காயமடைந்தனர். போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் பழமையான ரயில் ஒன்று விபத்துக்குள்ளானது. மேடான தண்டவாளத்திலிருந்து கீழே வந்தபோது ரயில் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு கட்டடத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்தனர், 18 பேர் காயமடைந்தனர். இறந்தவர்களில் ரயிலில் பயணித்தவர்களும் பாதசாரிகளும் அடங்குவர். விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் ஒரு நாள் தேசிய துக்க தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் மோதி அரிய வகை மான் பலி. சிங்கப்பூரின் புக்கிட் தீமா விரைவுச் சாலையில் அரிய வகை மான் ஒன்று சாலையை கடந்தபோது இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் மான் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. சாலைகளில் விலங்குகளை கண்டால் கவனத்துடன் வாகனங்களை ஓட்டுமாறு தேசிய பூங்கா கழகம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அமெரிக்க எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த 11 பேர் உயிரிழந்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உறுதி செய்துள்ளார். வெனிசுலா அதிபர் நிகோலஸ் மதுரோவுடன் தொடர்புடைய டெரன் டி அரகுவா அமைப்புக்குச் சொந்தமான கப்பல் இது என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் சம்பவத்தை வெனிசுலா அரசு மறுத்துள்ளது. காதலியின் உண்மையான வயதை அறிந்து கொலை செய்த காதலன். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் அருண் என்ற 26 வயது இளைஞர் Instagram மூலம் ராணி என்ற பெண்ணை காதலித்து வந்தார். ராணி தனது உண்மையான வயதை மறைத்து ஃபில்டர் செயலி மூலம் இளம்பெண் போல அருணை ஏமாற்றியுள்ளார். இருவரும் நேரில் சந்தித்தபோதுதான் ராணிக்கு 52 வயதாகிவிட்டதும் அவருக்கு 4 குழந்தைகள் இருப்பதும் அருணுக்கு தெரியவந்துள்ளது. இதனால் அதிர்ந்து போன அருண் ராணியை ஒதுக்குப்புறமான இடத்திற்கு அழைத்துச் சென்று கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். ராணியின் உடலை போலீசார் மீட்டு விசாரணை நடத்தி அருணை கைது செய்துள்ளனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.